Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசியில் சோமாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. யூஸ்வலாக எல்லாருமே வீட்டில் சோமாஸ் செய்வீங்க, எல்லாருக்குமே அந்த ரெசிபி தெரியும். நம்ம ஜவ்வரிசியில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அட்டகாசமாக இருந்த டேஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு இது அரை கப் மெஷர்மெண்ட் கப்பு, இல்லை 4 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. இதில் நிறைய பேர் டால்டா சேர்ப்பாங்க. உங்கள் வீட்டில் சேர்க்குற பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் எங்கள் வீட்டில் டால்டா யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் நான் நெய் சேர்த்துக்கிறேன். அதுவும் கடைசியில். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாகவே பிசைஞ்சுக்கணும், அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் வளவலன்னு பிசைஞ்சிட்டிங்கன்னா சாஃப்டாகிடும். ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா இன்னும் மொறுமொறுன்னு வரும். நான் அதை சேர்த்துக்கல பேக்கிங் சோடாலாம். நான் நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். உங்களுக்கு டால்டா யூஸ் பண்ணுற பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. டால்டா சேர்க்கறதா இருந்தால் மாவில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதா இருந்தால் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஜவ்வரிசியை நெய்யில் வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்படி செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி செஞ்சால் இன்னும் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஜவ்வரிசி நல்லா வேகணும். நல்லா பழுக்க வெந்ததுக்கு அப்புறமா தான் தனியாக வடிகட்டிடுங்க. கையில் அமுத்துனா ஸ்மாஷ் ஆகிடணும், அந்த மாதிரி வெந்திருக்கணும். இதை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் ஒரு தடவை நல்லா அலசிக்கோங்க.
இப்போது தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு இது கூட 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. நம்ம தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்க ஜவ்வரிசி இது கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சர்க்கரை தூளை சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சர்க்கரை சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும். ஜவ்வரிசி ரொம்ப அரையவும் கூடாது, அப்படியே முழுசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மைதா மாவை மெல்லிசாக திரட்டிக்கோங்க. நம்ம அச்சில் போட்டும் எடுக்கலாம், இல்லை கையிலையும் செய்யலாம். ஃபஸ்ட்டு அச்சில் போட்டு செஞ்சு பார்க்கலாம் வாங்க. பூரணம் உள்ளே வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இட்டு இன்னும் திக்காக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அச்சில் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பூரணத்தை நடுவில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்பூனை வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. ஓரத்தில் இந்த மாதிரி பிடிச்சி விட்டுக்கோங்க. ரெண்டுத்தையும் பிளாக் பண்ணுற மாதிரி. இப்போ ஃபோக்கை வச்சுட்டு இந்த மாதிரி குத்தி விட்டுடுங்க. ஸோ இது பிரியாமல் இருக்கும். அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம் வாங்க. சூடாக சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்துட்டு வேறு இது பொரிச்சிட்டு கொஞ்ச நேரம் அது ஆறட்டும்.
கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே எடுத்துருங்க. இதில் டார்க்காக தெரியுது, பட் நான் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே எடுத்துட்டேன். ஸோ எடுத்துட்டு மறுபடியும் இதை எண்ணெயில் போட்டு இன்னொருக்கா பொரிச்சு எடுத்துருங்க. அப்போ என்னாகும், நல்லா கிறிஸ்பியாக தெரியும் உங்களுக்கு. சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும். மறுபடியும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.